அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி பேச வந்துள்ளேன். யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரை எல்லாம் வாழ வைத்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கிஷோர். அகத்தியன் தொட்டிலிட்டு, தொல்காப்பியம் தாலாட்டி, கம்பன் சீராட்டி, மூவேந்தர் தாலாட்டி, வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் மொழியும் தாய்மொழியாம் அன்னை தமிழ் மொழி. நான் இப்பொழுது தமிழ் மொழியின் சிறப்பு என்ற தலைப்பில் பேசுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்தக்குடி. இது நம் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள். இவ்வகையில் உலகின் முதல் மொழி என்று தமிழ் மொழி போற்றப்படுகிறது. பல மொழிகளில் பேசவும் எழுதவும் தெரிந்த மகாகவி பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்கிறார். இதிலிருந்தே தாய்மொழியின் சிறப்பினை அறியலாம். இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி இன்றளவு சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியம், அகத்தியம் போன்ற பல நூல்கள் தமிழ் கோவிலை அழியாமல் காத்து வருகின்றன. நீதி நெறிகாட்டும் வழிகாட்டுகளாய் விளங்குகின்றன. மூதுரை, கொன்றை வேந்தன் போன்றன. உலகமே போற்றுகின்ற திருக்குறள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. பெருமை உடையதே என கூறி எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.